டேக்லைன்ஸ்னால் சில ஒரு நம்ம முக்கியமான சில விஷயங்கள் மேயர் சார் தலைமையில் வந்து நம்ம ஃபாலோ பண்ணுறோம். அதில் ஒரு மிக முக்கியமான ஒரு டாப் ப்ரையாரிட்டியில் இருக்கிற ஒரு விஷயம் என்னென்னா, அந்த சுற்றுச்சூழலை வந்து ஒரு க்ளீனான முறையில் வந்து வச்சிருக்கணுன்றது தான் ஒரு சின்ன ஒரு பெரிய விஷயம். அதில் வந்து நம்ம பார்க்குறோம், காலையில் டெய்லி இன்ஸ்பெக்ஷன் சாரு போகிறாங்க, நிறைய இடங்கள் பார்க்குறாங்க, இன்ஃபேக்ட் சார் நைட்டும் போகிறாங்க. இன்னும் சொல்ல போனால் பார்க்கும்போது ஒரு வருத்தப்பட வேண்டிய விஷயம் என்னென்னா, பிளாஸ்டிக்கோட plastic dispose okay plastic use ஒரு பக்கம் பார்த்தா அது வந்து எல்லா ட்ரெயின் வந்து சோக் பண்ணுறது, அப்படியே வந்து அதனால வந்து நமக்கு கொசுவோட உற்பத்தி அதிகமாக ஆகிறது, தென் நோய்கள் சப்சீக்வெண்ட்டாக வந்து நிறைய பிரச்சனைகள் வந்துக்கிட்டே இருக்காது, வந்து வரும் அதனால். ஸோ தயவுசெய்து இப்போது சாரோட மெயின் கருத்து என்னென்னா, இது ஒன்று மட்டும் கண்ட்ரோல் பண்ணாலே ஒரு பாதி பிரச்சனை நமக்கு ஒரு முழு ஒரு என்ன சொல்லணும்னா ஒரு முக்கியமான ஒத்துழைப்பு நம்ம மக்கள்ல இருந்து இருக்கட்டும், அந்த வியாபாரிகள்ல இருந்து இருக்கட்டும், அது வந்தால் most of the issues with respect to drainage system வந்து நம்ம சால்வ் பண்ணிக்கலாம் என்றது தான் சாரோட நோக்கம், மாநகராட்சியோட நோக்கம் ஆல்சோ. ஸோ தயவுசெய்து இது வந்து இந்த இந்த காரியத்துக்கு இங்கே வருகை தந்துள்ள அனைவரும், in fact I should say சுகாதார அலுவலர்கள் இருக்கட்டும், சுகாதார ஆய்வாளர்கள் இருக்கட்டும், நீங்களும் ஒரு பொறுப்பெடுத்துட்டு மக்களுக்கு வந்து ஒரு விளம்பரப்படுத்திட்டு புரிய புரிய வச்சுட்டு ஆல்டர்னேட்டிவ் சோர்சஸ் என்னன்றதை சொல்லி கொடுத்துட்டு நீங்களும் ஒரு பங்கு பங்கு இதில் ஒரு உங்களுக்கு ஒரு பெரிய பங்கு இருக்குன்னு நான் தெரிவிக்கிறேன். அட் the same time பொதுமக்கள் இருக்கட்டும், வியாபாரிகள் இருக்கட்டும், கடைக்காரர்கள் இருக்கட்டும், எல்லாரும் நீங்களும் ஒரு முழு ஒத்துழைப்பு கொடுக்கணும் என்று நாங்கள் விரும்ப.
முன்னிலை வைத்திருக்கும் கமிஷனர் அவர்களே, வியாபார சங்க பிரதிநிதிகள், நம்மளோட எங்களோட சுகாதார தீவடி ரோடு ஒரு ஸ்மார்ட் ரோடு, அது மாதிரி வந்து வைக்க வேண்டாம்னு மக்களுக்கு என்னென்ன சேவை பண்ணி கொடுக்கணுமோ அது மாதிரி தான் நம்ம வியாபார விருத்தியும் பெருக்கும். இப்போ முன்ன ஒரு மெயின் சவால் பார்த்திங்கன்னா பிளாஸ்டிக் நிறையா. அது நம்மளோட தமிழ்நாடு அரசாங்கம் முதலமைச்சர் தலைமையிலாக இருக்கட்டும், ஏற்கனவே வந்து அது தடை பண்ணி ஒரு ஆர்டரு பொல்யூஷன்லேயே இருக்குது. அதுக்கப்புறம் மத்திய அரசாக இருக்கட்டும், எல்லாமே பிளாஸ்டிக் ஒரு சேலஞ்சு. எங்களுக்கு என்ன சேலஞ்ச் அப்படின்னா, எவ்ரி இயர் கிட்டத்தட்ட ஒரு பதினோரு வழித்தடம் இருக்குது கடலில் போய் சேர்றது. சின்ன சின்ன ட்ரெயின் எல்லாம் மெயின் ட்ரெயினில் சேரும், கடலில் போய் சேர்றது. மக்களோட இப்போ ஒரு ஆறு கிலோமீட்டர் ஸ்ட்ரெச்சு கொஞ்சம் கொஞ்சமாக வந்துக்கிட்டு இருக்கோம். டெய்லி டெய்லி இவ்வளோ பிளாஸ்டிக் அள்ளி வச்சுட்ருக்கோம். சார் ஒரு ரவுண்டு காலைல ஏர்லி மார்னிங் பார்க்காங்க, நைட்டு பார்க்கும், அது குறையவே மாட்டேங்குது. அந்த இடத்துல வந்து கரெக்டாக பெல் முகத்தில் வந்துக்கிட்டே இருக்குது. அப்போ அந்த ஸ்ட்ரெச்சு ஃபுல்லாக நிறைய விழுந்திருக்கு. முன்னாடி அப்படி விழாது. இதோட ஃபோர்த்து டைமாக க்ளீன் பண்ணுறோம். நம்ம பதவிக்கு முதலமைச்சர் அவர்கள் வாய்ப்பு கொடுத்து நிறையா விழுந்தோம். அந்த யூசேஜ் கூடிக்கிட்டே இருக்குது. அதனால் என்னென்ன தீமை இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். நம்ம ஏற்கனவே வாழ தகுதி இல்லாத இடத்துல இருந்தோம். அதெல்லாம் மாறி சாலை எண்ட் டு எண்ட் ரோடு, இப்போ டபிள்யூஜிசி ரோட்டில் நம்ம வியாபாரி பெருமக்கள்லாம் கேட்டோன்னு தான் end to end favour block வச்சோம். அதில் ரெண்டு சைடும் பார்க்கிங் விட்ருக்காங்க. பொதுமக்களுக்கு இடைஞ்சல், நம்மளோட வியாபாரம் கூடுறதுக்கு அதெல்லாம் ஒரு வழி. உங்களுக்கு என்னென்ன விதத்தில் உதவுறோம். இந்த பிளாஸ்டிக்கை நம்ம வந்து டூரிஸ்ட் ஸ்பாட்டு, சாதாரண பேரூராட்சியாக இருந்தாலும் சரி, ஊராட்சியாக இருந்தாலும் சரி, நகராட்சி கொடைக்கானல் மாதிரி உள்ளது நகராட்சியாக இருக்குது. அந்த இடத்துலலாம் வந்து திருச்செந்தூர், பழனி, திருத்தணி, திருப்பரங்குன்றம் இந்த மாதிரி இடத்துலலாம் தடை செய்யப்பட்டாச்சு. நம்ம ஊரில் வந்து அளவுக்கு மீறி இருக்கிறதுனால அது எங்கேருந்து வருது அப்படின்னு சொல்லி அனலைஸ் பண்ணணும். பண்ணிக்கிட்டே இருக்குது. சில சிறு வியாபாரிகள், அது இப்போ சாலையோர வியாபாரிக்கு எட்டாயிரத்தி ஐநூறு கார்டு நம்ம கொடுத்துருக்கோம். அவங்கள தொந்தரவு பண்ணுறது கிடையாது. எதுக்கு அந்த கார்டுன்னா பத்தாயிரம், இருபதாயிரம், ஐம்பதாயிரம் லோன் கிடைக்கும், அதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். அவங்களோட வாழ்வாதாரம் கூடும். அதே நேரத்தில் வந்து ஒரு பெரிய நிறுவனம் இருக்குன்னா அது முன்னாடி போடக்கூடாது, அவங்களுக்கு தொந்தரவு இல்லாமல் போடணும்னு தான் பார்க்கும். அவங்க அவங்களோட வாழ்வாதாரத்தை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி நம்மளோட சின்ன சின்ன ஃபிஷ் மார்க்கெட், இப்போ மார்க்கெட் வியாபாரியும் வந்திருக்கீங்க, அதுக்குள்ளே சின்ன சின்ன கடை இருக்குது, அதுலேருந்து கேரி பேக் கிளம்புது. அதுக்கப்புறம் மீன் மார்க்கெட்டு, இப்போ சிதம்பரம் எஸ்எம் கோயில் பக்கத்தோட மீன் மார்க்கெட்டாக இருக்கட்டும், அந்தந்த தெருவில் நின்று விற்கிற மீன் மார்க்கெட்டாக இருக்கட்டும், நடமாடும் வியாபாரிகள், அதாவது டூ வீலரில் கொய்யா பழமாக இருக்கட்டும், பழம் விற்கிற பழம் விற்கிற ஏரியாலையும் கொஞ்சம் நடமாடுது. இதாக தான் உங்களோட கருத்து கேட்டுட்டு நாங்கள் நான் மேக்ஸிமம் சொல்கிறேன், நம்ம அதிகாரிகிட்ட சொல்கிறது கமிஷன் சார்ட்ட, சார் ஃபைன் வேண்டாம், அதை பறிமுதல் பண்ணிக்கிட்டே இருக்கணும்ன்ட்டு. பண்ண பண்ண வந்துக்கிட்டு இருக்கு. மூணே விஷயந்தான். நம்ம பிள்ளைங்களுக்கு ஒன்றும் சொத்து சேர்த்துட்டு போவோம், சுகாதாரமான உலகம், சுகாதாரமான தூத்துக்குடியை விட்டுட்டு போகிறோங்கிறதுக்காண்டி தான் மூணு லட்சம் மரம் வச்சுருக்கோம். இந்த கேரி பேக் அற அறவே ஒழிக்கணுங்கிறதுக்கு முயற்சி பண்ணிகிட்டு இருக்கோம். அது உங்கள் கருத்தை நீங்கள் வரிசையாக சொல்லுங்கள். இப்போ நானும் ஆணையர்களும் இறுதியாக பேசுகிறோம். இப்போ யார் யார் சைடு நாங்கள் எல்லாரும் பேசிக்கிட்டோம் எல்லாரும்.
இல்லை. எங்க பக்கம் உள்ள சூழல்கள் வந்து என்ன அப்படின்னு சொன்னா, சிங்கிள் யூஸ் பிளாஸ்டிக்ஸை நாங்கள் முழுமையாக நிப்பாட்டுறதுக்கு நாங்கள் ஒரு எந்த அளவுக்கு ஹெல்ப் பண்ணணுமோ நாங்கள் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கோம். அதே சமயத்தில் அந்த நம்ம ரீசைக்கிள் பிளாஸ்டிக்ஸ், அதாவது ரீசைக்கிள் பண்ணக்கூடிய கவர்ஸை வந்து நீங்கள் ஜென்ரலாக பிளாஸ்டிக்கை பேன் பண்ணுன்னு சொன்ன உடனே நம்ம டவுன் லைனில் உள்ள எண்ட் யூசர்ஸ் வந்து எதுவுமே தெரியாமல் மொத்தமாக பிடிச்சி ஸ்டாக் பண்ணிட்டு போயிடுறாங்க. அப்போ வியாபாரியோட டோட்டல் வாழ்வாதாரமும் அதில் பாதிக்கப்படுற மாதிரி இருக்கு. அந்த இதை நம்ம ஸ்ட்ரீம்லைன் பண்ணுங்க. இதுதான் பேண்டு, இது இல்லை அப்படிங்கிறத ஸ்ட்ரீம்லைன் பண்ணுங்க. இன்னும் ஒன்று, அந்த மல்டி லேயர் பிளாஸ்டிக்ஸையும் இதே மாதிரி கொஞ்சம் பண்ணுனா பொதுமக்களுக்கு நல்லா இருக்கும்.
நான் அவர் சொன்ன மாதிரி அதுக்குள்ளே போகலை. அது அத்தனை மைக்ரோனே கிடையாது. அது நம்ம ஆட்கள் வந்து ஆராய்ச்சி பண்ணிகிட்டு இருக்க முடியாது. அது வரைக்கும் கடையை போட்டும்பாங்க. இதுக்குள்ளே லேபு பாம்பேயில் இருக்குது, அப்படி தானே மேடம்? இவங்க செக் பண்ணி வரக்குள்ளே நம்ம ரெண்டு பேத்துக்குள்ள ரிலேஷன்ஷிப்பே விட்டு போகும்.
கண்டிப்பாக.
அதனால் அது ஒப்பேறாது. அதனால் நான் தெளிவாக நம்மளோட என்ன மாற்று இந்த அவேர்னஸை நம்ம கொண்டு வரணும். நாளைக்கே நீங்கள் பண்ணுங்கிறது சொல்லலை, நம்ம கேரி பேக்கை முன்னாடி முடிக்கும். என்னென்ன பொருளுக்கு என்னென்ன இருக்குன்னு உங்களுக்கு மட்டும் இல்லை, சிறு குருன்னு சொல்லாங்க. அது நம்ம ஊரில் உள்ள பெரிய ஸ்டார் ஹோட்டலாக இருந்தாலும் சரி, எல்லா சுகாதார ஆய்வாளர்கிட்ட சர்டிஃபிகேட் வாங்குற இடத்துல எல்லாம் இவங்க இந்த இன்டிமேட் பண்ணுவாங்க. பண்ணாட்டா அடுத்த கட்ட நடவடிக்கை போகிறாங்க. அதனால தான் முதல்ல உங்கள்கிட்ட இருந்து தான் ஆரம்பிக்கணும். நீங்கள் தான் அவேர்னஸ்ஸு.
நீங்களே கம்ப்ளைண்ட் பண்ணலாம். நம்மளோட கால் சென்டர் நம்பர் இருக்குது, ஒன் எயிட் ஆரம்பிக்கிறல போனதில் பண்ணலாம். உங்களுக்கும் பங்கு இருக்குது. இப்போ நீங்கள் நான் முயற்சி எடுக்கேன், இப்போ மூணு ஆணையாளர் நம்ம பீரியடில் தாண்டி வந்திருக்கோம். இப்போ நாலாவது கமிஷனர் சார் இந்த சார் இருக்காங்க, சுகாதார ஆய்வாளர் அதே தான் இருக்காங்க, சிஓஜோ மேடம் மாறி மாறி வராங்க. நீங்கள் அப்படியே தான் இருக்க போகிறீங்க நம்ம ஊர், நான் அப்படி தான் இருக்க போகிறேன். இந்த பீரியடில் நடந்துங்கிற ஒரு உதாரணம் வச்சுக்கலாம். எதுவுமே முயற்சி செஞ்சால் தான் வெற்றி. நடக்காது நடக்காது கார்பெட்டை நிப்பாட்டுன்னு சொன்னால் ஒரு பேர் நான் எங்கள் ஊரில் இல்லை அப்படிங்கிறது சொல்லணும். அதுக்கு ஒத்துழைப்பு வியாபாரி சங்கம், மாநகராட்சி அதிகாரி செய்யணுங்கிறது நம்மளோட கருத்து. நீங்கள் சொல்கிற மாதிரி அந்த மைக்ரோனை கண்டுபிடிக்க முடியாது. நிறைய புரோட்டா கடையில் நான் வந்ததுலேருந்தே இதான் வேலை. இப்போ ஒரு ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வெள்ளத்துக்கு அப்புறம் கொஞ்சம் ஸ்லோ பண்ணிட்டோம், கண்ட்ரோலாக இருக்குன்னு நினச்சேன். இன்றைக்கி தோண்ட தோண்ட வந்துகிட்டு இருக்குது. இப்போ ஒரு இருபது நாளாக ஓடிட்டு இருக்குமா சார், இருபது நாளாக இன்னும் வந்துக்கிட்டே இருக்குது. பெட் பாட்டிலு, கேரி பேக்கு, அந்த சின்ன சிமெண்ட் சைஸில் உள்ளது மொத்த மொத்தமாக வந்துகிட்டு இருக்குது. அப்போ எவ்வளோ யூசேஜ் இருக்குன்னு பார்த்துக்கோங்க. அவ்வளோ காலனியும் சோக்காக இருக்குது. அந்த தண்ணியை நான் எடுத்து விட எடுத்து விட தான் மழையோட அளவுப்படி உடனே ட்ரைன் ஆகிட்டே இருக்கும் பார்த்துக்கோங்க. அது வருஷம் வருஷம் க்ளீன் பண்ணுறதுனால தெரியுது. நல்லாவே தெளிவாகவே நம்ம தமிழ்நாடு அரசும் கொடுத்துருக்கு, மத்திய அரசும் கொடுத்துருக்கு. இதுக்கு நம்ம எப்படி செய்யலாம்? இது வந்து ரொம்ப காஸ்ட்டும் வரல, முதல்ல ரொம்ப கூட இருந்தது, வராது. இல்லை சிறு வியாபாரிகள்லாம் நம்ம வந்து ரெண்டு மூணு இடத்துல வந்து ஜூட் பேக்கு, இந்த மாதிரி பேக்கு ரெண்டு ரூபா ஒரு ரூபாயில் வந்து ஜேசிலாம் அதை அறிமுகப்படுத்துறது கூப்பிட்டாங்க. அந்த மாதிரியும் ட்ரை பண்ணுறோம். நிறைய நம்பர்கள் கொடுத்துட்டா, பேப்பர் கொடுத்துட்டா, பேப்பர் கண்காட்சி நடக்கும். எல்லாருக்கும் அந்த அவேர்னஸ் வரணும். யார் கொண்டு வருது முதல்ல அப்படிங்கிறது தான்.
அதான் சூப்பர்.
சொல்லுங்கள்.
இது என்ன இது
இபிஆர்னு ஒன்று இருக்கும் சார்.
ரீசைக்கிள் பிளாஸ்டிக். அதில் மல்டி லேயர் இல்லாமல் இருந்தால் எவ்வளோ நாள் எடுத்துக்கிடுவாங்க? மல்டி லேயர் உள்ளே வரப்போய் தான் எடுக்காம, மல் பிரிக்கும் போது மல்டி லேயர் இல்லாமல் இருந்துச்சுன்னா அதை எடுத்துருவாங்க. எவ்வளோ நாங்கள் வாங்க ரெடி.
அண்ணா, ஒன்றும் இல்லை, இது இதுக்கு ஒரு குழு மாதிரி போட்டு கூட இந்த பக்கம் ஒரு ப- பத்து வியாபாரி சைட்லேருந்து இருக்கிற ஒரு பத்து மெம்பரை போட்டு கூட நம்ம ஒரு
ஒத்துழைப்பு கொடுக்குன்னு சொன்னீங்கன்னா இந்த வகையை நான் உங்களுக்கு அனுப்பி விட்றேன், அதை ஃபாலோ பண்ணுங்கள்.
அதை கண்டிப்பாக பண்ணித்தரோம்.
அவேர்னஸ் க்ரியேட் பண்ணுறதுக்கு பஸ் ஷெல்ட்ரு, நம்மளோட ஸ்மார்ட் சிட்டி பஸ் ஸ்டாண்டு, அந்த பஸ் ஸ்டாண்டு, முத்துநகர், எங்கெல்லாம் பப்ளிக் கூட்டுற இடம் இருக்கோ காலேஜ் முன்னாடி போர்டு வைக்கும். இதே மாதிரி.
கண்டிப்பாக
ரயில் ரயில்வே ஸ்டேஷன்.
ஆ
நாங்கள் முழு ஒத்துழைப்பு கொடுப்போம். அதே மாதிரி இந்த ரைடு வந்து நாளைக்கு ஆரம்பிச்சிடாங்க. ஒரு ஒரு மாதம் கால தவணை கொடுங்க. வியாபாரிகள் வந்து அதை.
இல்லை, இது இது வந்து ரொட்டைன் ரைடு தான் வந்துகிட்டு இருக்கும்.
ஆமாம், அது பரவாயில்ல.
எப்படின்னா பார்க்குற இடத்துல பிடுங்குறது மட்டும் தான் வந்துகிட்டு இருக்கும்.
ஏன்னா அவங்க போய் சரக்கு வாங்கி வச்சுருப்பாங்க, அதை விற்று காசாக்கிட்டு அதை
இல்லை
இல்லை நீங்கள் திருப்பி ஆர்டர் போடணும்னு ஆசை வந்துடுமே, அடுத்து விநாயகர் சதுர்த்தி வந்துடும்.
புரிஞ்சுக்கிட்டு வியாபாரம். ஆ இல்லை சார், இல்லை இல்லை, நான் வராது. அந்த அளவுக்கு நாங்கள் பார்த்துக்கிடுவோம்.
இல்லை
எப்படி நான் சொல்றது தெரியுதாண்ணா? பண்ணிடலாம்ல?
நம்ம ஃப்ளெக்ஸ் எல்லாமே வாசல்ல, வாட்டர் வாசல்ல எல்லா இடமும் ஃப்ளெக்ஸ்.
ஆமாம்.
எழுதி கொடுத்து மெட்ராஸ் சிஎம் பெட்டிஷன் வரைக்கும் வந்திருக்கு. அது சொல்லியா நீங்கள்?
அண்ணா அண்ணா அண்ணா
அதுதான் பிரச்சனை.
இல்லை, அதே போல
அப்படி அப்படி அப்படிதான் நீங்க இந்த ஏழு பேரை டார்கெட் பண்றீங்க. இவங்க ஸ்லோ டவுன் ஆன உடனே எழுபது பேர் உருவாயிட்டான்.
அதனால தான் உங்களை கூப்பிட்டு விட்டேன்.
ஆ அவ்வளோ பேரும்
நீங்கள் வந்தால் ஆமாம்
எழு எழுபது பேர் சுய உதவி குழுக்களோட லேடிஸ் விற்காங்க
பைக்கில் வந்து விற்கிறாங்க. பைக்கில் வந்து, ஆட்டோவில் வந்து, ஒவ்வொரு கடைக்கு.
நோட் பண்ணிக்கோங்க.
கடையாக போய்.
நீங்கள்
ஆனால் இங்கே பாருங்க, கடைக்கு வராங்க, கஸ்டமர் மாதிரி வராங்க, பையை கொண்டு உள்ளே வச்சுட்டு போயிடுவாங்க, கேரி பேக் வச்சுட்டு போயிடுவாங்க, யாருக்குமே தெரியாது.
உண்மையிலே இப்போ இதில் உள்ள அவங்க லிஸ்ட்டில் ஒரு பத்து பேர் இதுலேருந்து மாறிட்டாங்க.
அந்தால கேஷ் வந்து வாங்கிட்டு போயிடுவாங்க.
எண்பது பர்சன்ட் மாறி வேறு லைனுக்கும் போயிட்டாங்க. வியாபாரம் குறைஞ்சி போச்சு.
ரொம்ப நன்றி தான்.
அதை உண்மையில் இந்த எங்க
அவங்களுக்கு புண்ணியம் தான் கிடைக்கும்.
இதில் இதில்
எங்க இல்லை பேப்பர் கப். ஆனால் தொழில் நடக்கலை, வியாபாரம் இல்லை, சூழ்நிலை வாடகை கூட கெட்ட
கேரி பேக் கிடையாது சார், அந்த பிளாஸ்டிக் கப்பு கிடையாது, பேப்பர் கப்பு, மைக்ரோன். இப்போ காப்பி இப்போ நம்ம நான் யூஸ் பண்ணுற தேட்டர் கேண்டீனில் பார்த்தீங்கன்னா அது ரேட்டு கூட தான், நம்ம கூட ரெண்டு ரூபா வரும். அந்த அளவுக்குலாம் நான் மாற சொல்லலை, அது மக்கி போகிற கப்பு. அப்படிலாம் நிறைய மாடல் வந்துட்டு. ஆனால் அப்போ எவ்வளோ டன்னும் கணக்கு பண்ணி சீஸ்
சார்
ஒரு சின்ன ரெக்வஸ்ட் சொல்லிடுறேன் சார்.
சொல்லுங்க நீங்கள்.
அந்த வெண்டிங் மிஷின்ஸு, இந்த மஞ்சப்பை வெண்டிங் மிஷின் வந்துட்டு நம்ம ப்ரமோட் பண்ணால் மார்க்கெட்டில் வச்சுக்கிறேங்கிறாங்க சார். It cost about ஒரு லட்சத்துலேருந்து ரெண்டரை லட்சம் வரைக்கும் இருக்குது. அங்கே வந்துட்டு மார்க்கெட்டுக்கு வர்றவங்க அங்கே ஒரு ரூபாயோ ஃபைவ் ருபீஸோ போட்டு ஒரு பை எடுத்துக்கிட்டாங்கன்னா அது கொஞ்சம் அவங்களுக்கு ஈஸியாக இருக்கும்.
ஆனால் அவங்க வந்து ஏற்கனவே ஊரில் ரெண்டு ரூபா ஒரு ரூபாய்க்கெல்லாம் பை வைக்காங்க. அவங்க எல்லாமே கலங்கண்ட ஆள்க. இல்லை துணி பைக்கு மாறாங்க.
மார்க்கெட்டு மார்க்கெட்டு அன்னைக்கு உங்கள் மார்க்கெட் தான் அது, வேவச மார்க்கெட்டு. இங்கே
அது நம்ம ஆ நீங்கள் முதல்ல பேசுங்க, ஃபீல்டுக்கு போகிற ஆள் பேசுங்க.
இருந்துங்க, நான் பேசிட்டு அப்புறம் பேசுங்க. இட்லி இருக்குல்லங்க, இட்லியை வந்து இலையில வச்சு கட்ட சொல்லுங்கள். பரோட்டா இலையில வச்சு கட்ட சொல்லுங்கள். சாம்பார் ச சட்னி தூ இவ்வளோ முடிஞ்ச அளவுக்கு பாதி குப்பை போட்டு ஆ அதை போட்டுருங்க.
தூக்குச்சட்டி தான் சாம்பார் டப்பா போடுறாங்களா சார்? பிளாஸ்டிக் டப்பா. ஆ, அதான்
ஏங்க
முடிஞ்சு இதுதாங்க கான்செப்ட்டு.
செய்யுதா? தூக்குச்சட்டி
டப்பாவும் ஏங்க டப்பாவும் தப்பு தான்.
ஓட்டை சட்டி கொடுக்க வேண்டியதான்.
ஆமாம், தூக்குச்சட்டி எல்லாம் கொண்டு வர மாட்டாங்க.
தூக்குவாளியை போட்டுருங்க.
இல்லை வருவாங்க.
அதான் ஓட்டை சட்டி.
அதாவது நம்ம தானே இருக்கோம்.
கொஞ்சம் இல்லை, கொஞ்சம் மாறி
ஒரு வீட்டில் கொடிய நோய் வந்துட்டுனா நம்ம எவ்வளோ கஷ்டப்படுறோம். இப்போ வீட்டுக்கு ஒரு இதெல்லாம் வர ஆரம்பிச்சிட்டு மனசில் வச்சு அதை செயல்பட சொல்லுங்கள்.
அது
டீயை இந்த மாதிரி கிளாஸில் குடிக்கணும், அதை கண்ணாடி பேப்பரில் கட்டி கொடுங்க, அதை வேற ஊற்றி வேற நம்மளுக்கே தராங்க, டீ குடிச்சிட்டு போங்க அப்படின்னு.
அது என்ன கெமிக்கல் இருக்கோ அதெல்லாம்
வாசம் கட்டு.
நகராட்சியில் கூட இருக்குது. நகராட்சியில் எல்லா மண்டபத்துலையும் நாங்கள் யூஸ் பண்ண மாட்டோம், பேப்பர் விரிப்பு தான் விரிப்போம். இதில் கூட இருக்குது, நேற்று கூட படிக்க சொல்ல பார்த்தேன், பேப்பர் சீட்டு தான் விரிப்போம் அப்படின்னு சொல்லி இருந்தது. இந்த இருக்குது சார் செகண்ட் ஒன்.
ரெண்டாவது பேப்பரோட.
ஆ பேப்பர் விரிப்பு தான் விரிப்போம், பிளாஸ்டிக் கப் யூஸ் பண்ண மாட்டேன்னு இருக்குது. அதை இப்படி தான் நீங்கள் நடைமுறைப்படுத்தணும் அப்படின்னா நடவடிக்கை எடுப்போம். ரெண்டாவது அவங்கள கூப்பிட போகிறோம். மூணாவது வந்து பூ மார்க்கெட்டு வியாபாரிகளை வர சொல்லிடுங்க. டெய்லி நீங்களே கண்ட்ரோல் பண்ணுங்கள், ஃப்ரீயாக இருந்தாங்க பூ மார்க்கெட் வியாபாரி. அதுக்கப்புறம் மார்க்கெட் வியாபாரி இங்கே அமைஞ்சிருக்காங்க, சவுண்டு கூட்டாங்க போல.
பூ மார்க்கெட்டு நம்ம சங்கம் தான் சார்.
ஆமாம் சொல்லிடுறீங்களா?
நான் தான் நான்
ஆ அங்கே சொல்லிடலாம். ஒன்று அந்த சிலம்பலூர் பக்கத்தில் மீன் விற்றுட்டு இருக்காங்களா அவங்கள சொல்லிடலாம். எந்தெந்த ஏரியாவில் சின்ன மைக்ரோஃபோன் வச்சு கூவி விற்றுட்டு இருக்காங்களோ அவங்கள கூப்பிட்டு சொல்லிடலாம். அங்கெல்லாம் ஸ்ப்ரெட் ஆகுது.
ஒரு நாள் நீங்கள் என் கூட
அவர் தான் நாலு மண்டலம், மேற்கு, அங்கே வடக்கு, கிழக்கு, சவுத்து.
பார்த்துக்கலாம்.
அவங்களே வாங்காம இருந்தால் கடையில் வச்சு விற்க மாட்டாங்க.
யார்
சின்ன சின்ன கடைக்காரங்க வாங்கலைன்னா கடையில் மொத்த விலை இருக்காது.
இல்லைப்பா நாலுலேருந்து இப்போ நம்ம புதுசாக ஒரு பத்தொம்போது எஸ்ஏ வந்திருக்காங்க, புது ஆஃபீஸர்.
ஆ ஆ ஆ அது
அதெல்லாம் எல்லாருமே வருவாங்க. நம்ம சரி உங்கள்கிட்ட சொல்லிட்டோன்னா உங்களுக்கு அந்த ஒரு அமைப்பு தெரியும், என்னடா அப்படிங்கிறது. நாங்கள் தான் ஏன் செய்ய சொல்லியிருக்கோம், நீங்கள் துணிஞ்சு பேசலாம், எங்கள் வேலை நடந்துக்கிட்டே இருக்கும்.
ஆ நாங்களே கேரி பேக் கொடுக்கலன்னா கொடுங்கய்யா, எங்களுக்கு நாங்கள் எப்படி ஜாமான் வாங்கிட்டு போகிறோம்னு கேட்குறாங்க. வேறு வழி இல்லாமல் தான் வியாபாரம் பாதிக்குதுன்னு போட்டு வாங்கிடுவோம்.
ஏன்னா ஒரு சின்ன இங்கே வந்த பிறகு தான் தெரியும், ரெண்டாயிரம் பேர் வச்சு காலைல அஞ்சு மணிக்கே எந்திரிச்சு இதெல்லாம் போனால் தான் அந்த ஊர் சுத்தம் இருக்குது. நூற்றி ஐம்பது டன் எடுக்கும். அதுலேருந்து போட மாட்டேன், ஒரு கவர் எடுத்து கையில் வச்சுருப்பேன். வந்தோடனே எங்கே இருக்கோ குப்பை தொட்டி அதில் தான் போடுவேன். ஆட்டோமேட்டிக்காக மாறுறது தான் நம்ம.
இது இது இங்கே மட்டும் இல்லை, தூத்துக்குடியை விட்டு வெளியே வண்டியில் போனாலும் வெளியே போட மாட்டாங்க, கையிலே வச்சுருப்போம்.
கடை கடைக்காரங்க மட்டும் மாறிட்டா மாற மாட்டாங்க.
எங்கே போடணுமோ அங்கே தான் போடுவோம்.
இந்த போகிற வா போக்குவரத்தில் வாங்கிட்டு போகிறவங்களே பார்த்து ஏதாவது சத்தம் போட்டால் ஆ
எப்படி சொல்லலாம், ஒரு ஊரில் பத்து பத்து லட்சம் பேர் இருக்காங்கன்னா பத்து லட்சம் போலீஸ் இருக்காது. ஆயிரம் போலீஸ் தான் அந்த டவுன் லிமிட்டில் இருக்கும், அது கூட இருக்காது. யூனிஃபார்ம் அதோட சட்ட ஒழுங்கு நடவடிக்கை அதுமாதிரி நம்மகிட்ட இருந்து எடுத்தால் கண்டிப்பாக மாற்றம் வரும்னு சொல்கிறேன்.
ஆ.
இல்லை, உண்மையிலே கரெக்ட் தான்.
ஆ
அவ்வளோதான், அவ்வளோதான்,
வியாபாரம்
குழப்பாதீங்க, இதில் உள்ளது எல்லாம் ஸ்டாப் பண்ணணும்.
அவ்வளோதான்.
ஆ
இந்த இருபத்தெட்டு பொருளுமே நாங்க வாங்க மாட்டோம், எங்க சங்கத்துக்குள்ள ஆளு வாங்க மாட்டாங்க என்றது உறுதிப்படுத்துறதுக்காக உங்ககிட்ட கேட்டுக்கொள்கிறோம்.
இல்ல, வாங்க மாட்டாங்க சார். ஆனா இதுல உள்ளது இதுல உள்ளது ரொம்ப பார்த்தா எந்த தொழிலுமே பண்ண.
நமக்கு இந்த இதான் மேட்ரு. சரி, ஆ உங்கள் பக்கத்தில் வாங்க.
ரெண்டுமே பண்ண முடியும்.
சரி, சரிங்க.
Thank you.